Hello friends, welcome to 5 Second GK. இந்த வீடியோவில் சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் குடியரசு துணைத் தலைவர். கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். TNPSC new சிலபஸில் இடம்பெற்ற சொல்லும் பொருளும் பற்றி பார்க்கலாம். 9th Tamil plus 10th Tamil plus new edition 10th updated Tamil புக்கில் இடம்பெற்ற சொல்லும் பொருளும் தொகுத்து ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ புதுசாக படிக்கிறவங்களுக்கும் ஏற்கனவே படித்தவங்க ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இடம்பெற்ற சொல்லும் பொருளும் பற்றி பார்க்கலாம். குரம் பல்லு. சிற்றிலக்கிய வகைகள் மூன்றினம். துறை தாளிசை விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம். சிந்தாமணி சிதறாத மணி அல்லது சீவக சிந்தாமணி. சிந்து ஒரு வகை இசைப்பாடல். சத்துவம் அமைதி மேன்மை ராசசம். போர் தீவிரமான செயல்கள். தாமசம் சோம்பல் தாழ்மை. ஊனரசம் குறையுடைய சுவை. வனப்பு அழகு. குந்த உட்கார. கந்தம் மனம். மிசை மேல். விசனம் கவலை. மா வண்டு. மது தேன். வாவி பொய்கை. வளர்முதல் நெற்பயிர். தரளம் முத்து. பணிலம் சங்கு. வரம்பு வரப்பு. களை கரும்பு. கா சோலை. குலை சிறு கிளை.
அரும்பு, மலர் மொட்டு, மாடு, பக்கம், நெருங்குவளை, நெருங்குகின்ற சங்குகள், கோடு, குளக்கரை, ஆடும், நீராடும், மேதி, எருமை, துதைந்து எழும், கலக்கி எழும், கன்னி வாளை, இளமையான வாளை மீன், சூடு, நெல் அரிக்கட்டு, சுரிவலை, சங்கு, வேரி, தேன், பகடு, எருமைக்கடா, பாண்டில், வட்டம், சிமயம், மலையுச்சி, நாளிகேரம், தென்னை, நரந்தம், நாரத்தை, கோழி, அரசமரம், சாலம், ஆச்சமரம், தமாலம், பச்சிலை மரம், இரும்போந்து, பருத்த பனைமரம், சந்து, சந்தனமரம், நாகம், நாகமரம், காஞ்சி, ஆற்றுப்பூவரசு, யாக்கை, உடம்பு, புணரியோர், தந்தவர், புன்புலம், புல்லிய நிலம், தாட்கு, முயற்சி ஆளுமை, குழியி, ஒன்று கூடி, தோம், குற்றம், கோட்டி, மன்றம், பொலம், பொன், தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. குறைவில்லாது நீர்நிலை அமைப்பவர்கள், குறைவில்லாது புகழ் உடையவர்களாக விளங்குபவர்கள். சமய கணக்கர், சமய தத்துவவாதிகள், பாடைமாக்கள், பலமொழி பேசும் மக்கள், வேதிகை, திண்ணை, தூணம், தூண், தாமம், மாலை, விலோதம்.
துணியாலான கொடி, காலூன்று கொடி. கொம்புகளில் கட்டும் கொடி, கதலிகைக் கொடி. சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. பசி, மழை, செற்றம், சினம், கலாம். போர், துருத்தி. ஆற்றிடைக் குறை, களர்நிலம். பண்படாத நிலம், நவிலல். சொல்லல், வையம். உலகம், மாக்கடல், பெரிய கடல். இயற்றுக, செய்க, மின்னாளை, மின்னலை போன்றவளை, மின்னாள். ஒளிரமாட்டாள், தணல். நெருப்பு, தாளி. சமைக்கும் கலன், அணித்து. அருகில், யாண்டும், எப்பொழுதும். தவிர்க்க ஒணா, தவிர்க்க இயலாத. மூவாது, முதுமை அடையாமல். நாறுவ, முளைப்ப. தாவா, கெடாதிருத்தல். மைவனம், மலைநெல். முருகியம், குறிஞ்சிப்பாறை. பூஞ்சினை, பூக்களை உடைய கிளை. சிறை, இறகு. சாந்தம், சந்தனம். பூவை, நாகணவாய்ப் பறவை. பொலம், அலகு. கடறு, காடு. பொலி, தானியக் குவியல். உழை, ஒருவகை மான். வாய் வெரீஇ, சோர்வால் வாய் குழறுதல். குருளை, குட்டி. முக்குழல், கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள்.
இணைந்து. துன்புறுதல், உயங்குதல். வருந்துதல், படிக்கு உற. நிலத்தில் விழ, கோடு. கொம்பு, கல். மலை, முருகு. தேன் மணம் அழகு, மல்லல். வளம், செரு. வயல். கரிக்குருத்து. யானைத் தந்தம், போர். வைக்கற்போர், புரைதவ. குற்றமின்றி, தும்பி. ஒருவகை வண்டு, துவரை. பவளம், மறை. தாமரை மலர், விசும்பு. வானம், மதியம். நிலவு. தீபம், விளக்கு, சதிர். நடனம், தாமம். மாலை, தெங்கு. தேங்காய், இசை. புகழ், வருக்கை. பலாப்பழம், நெற்றி. உச்சி, மால்வரை. பெரிய மலை. மடுத்து, பாய்ந்து. கொழுநிதி, திரண்ட நிதி. மறுப்பு, கொம்பு, வெறி. மணம், கழனி. வயல், செறி. சிறந்த, இரிய. ஓட, சூல். கரு. அடிசில், சோறு, மடிவு. சோம்பல், கொடியனார். மகளிர், நற்றவம். பெருந்தவம், வட்டம். எல்லை, வெற்றம். வெற்றி, அல்லல். சேறு, பழனம். நீர்மிக்க வயல்.
வெரீஇ அஞ்சி பார்ப்பு குஞ்சு இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல் நந்து சங்கு கமுகு பாக்கு முத்தம் முத்து புரிசை மதில் நாவாலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. அணங்கு தெய்வம் சில் காற்று தென்றல் புலை சாளரம் மாகால் பெருங்காற்று முந்நீர் கடல் பனை முரசு கயம் நீர்நிலை ஓவு ஓவியம் நியமம் அங்காடி விண் வானம் ரவி கதிரவன் கமுகு பாக்கு அறம் நற்செயல் வெகுளி சினம் யானம் அறிவு விரதம் மேற்கொண்ட நன்னெறி நசை விருப்பம் நல்கல் வழங்குதல் பிடி பெண் யானை வேழம் ஆண் யானை பொலிக்கும் உரிக்கும் ஆறு வழி யா. ஒரு வகை மரம் பாலை நிலத்தில் வளருவது. 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இடம்பெற்ற சொல்லும் பொருளும் பற்றி பார்க்கலாம். துய்ப்பது கற்பது தருதல் மேவலால் பொருந்துதல் பெறுதல் மயலுறுத்து மயங்கச் செய் பிராணரசம் உயிர்வளி லயத்துடன் சீராக நனந்தலை உலகம் அகன்ற உலகம் நேமி வலம்புரிச் சங்கு கோடு மலை.
கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல். நறுவி நறுமணமுடைய மலர்கள். தூஉய் தூவி. விருட்சி நற்சொல். சுவல் தோல். அருகுற அருகில். அசைஇ இளைப்பாறி. முகமன் ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். கடும்பு சுற்றம். ஆரி அருமை. வயிரியம் கூத்தர். இரடி தினை. அல்கி தங்கி. நரலும் ஒலிக்கும். படுகர் பள்ளம். வேவை வெந்தது. பொம்மல் சோறு. சுடினும் சுட்டாலும். மாளாத தீராத. மாயம் விளையாட்டு. விசும்பு வானம். ஊழி யுகம். ஊழ் முறை. தண்பெயல் குளிர்ந்த மழை. ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த. பீடு சிறப்பு. ஈண்டி செறிந்து திரண்டு. கேள்வியினான் நூல் வல்லான். கேண்மையினான் நட்பினன். தார் மாலை. முடி தலை. முனிவு சினம். அகத்து உவகை மனமகிழ்ச்சி. தமர் உறவினர். நீபவனம் கடம்பவனம். மீனவன் பாண்டிய மன்னன். பண்டி வயிறு. நுவன்ற சொல்லிய. என்னா அசைச்சொல். கவரி சாமரை கவரிமாவின் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம். அசும்பிய ஒளி வீசுகிற. முச்சி தலையுச்சி கொண்டை. சுண்ணம் நறுமணப்பொடி. காருகர் நெய்பவர் அல்லது சாலியர். தூசு பட்டு. துகிர் பவளம். வெறுக்கை செல்வம். நொடை விலை. பாசவர் வெற்றிலை விற்போர். ஓசுனர் எண்ணெய் விற்போர். மண்ணூல் வினைஞர் ஓவியர். மண்ணீட்டாளர் சிற்பி. கிளி துணி. தீவகம் விளக்கு. படலை மாலை. துணர் மலர்கள். சேக்கை படுக்கை. யாக்கை உடல். பிணித்து கட்டி. வாய்ந்த பயனுள்ள. இளங்கூழ் இளம்பயிர். தயங்கி அசைந்து. காய்ந்தேன் வருந்தினேன். கொம்பு கிளை. புலை துளை. கான் காடு. தேம்ப வாட. அசும்பு நிலம். உய்முறை வாழும் வழி. ஓர்ந்து நினைத்து. கடிந்து விலக்கி. உவமணி மணமலர். 10ஆம் வகுப்பு new Tamil book updated edition 2025-26 இடம்பெற்ற சொல்லும் பொருளும் பார்க்கலாம். தொங்கான் கப்பல். கப்பித்தான் தலைமை மாலுமி அல்லது கேப்டன். சிப்பம் கட்டு. பவ்வம் கடல். பறவை மீன் பறக்கும் மீன். அவுளியா மீன். கடற்பசு பிளவான்.
இந்தோனேசியாவில் உள்ள இடம் எதிரின். வந்தால். திருந்துற நோக்கல் மகிழ்ச்சியாக பார்த்தல். செப்பல் கூறுதல். பாய்ச்சல் பாத்தி. தேசாந்திரிகள் நாடோடிகள். பதனம் கவனமாக. நீத்துப்பாகம் மேல்கஞ்சி. மகுழி கஞ்சி. கடிச்சு குடித்தல் வாய் வைத்து குடித்தல். வரத்துக்காரன் புதியவன். அழுக்கம் அழுத்தம் அல்லது அணுக்கம். தொலைவட்டிலிருந்து தொலைவிலிருந்து. மந்தகாசம் குறுநகை. பனுவல் நூல். ஆலவாய் மதுரை. இறந்த கடந்த. புகழ சொல்ல. மொழிந்து கூறி. உரைப்ப கூற. வானவர் தேவர் ஆதிகளால் முதலியவற்றால். தொல்லை தொன்மையான. தண்பனை குளிர்ந்த வயல். நீத்து விடுத்து. மாற்றம் பதிலுரை. இறைஞ்சுதல் பணிந்து வேண்டுதல். கதலி வாழை. பூகம் கமுகு. விதானம் மேற்கூரை. கதலிகை கொடி. சேக்கை இருக்கை. தண்ணிய குளிர்ந்த. தாது மகரந்தத்தாள். மாதவி வேலி குருக்கத்திக் கொடி. கொண்டல் மேகம். எழுநி திரைச்சீலை. வெய்யோன் சூரியன். காளியர் பிட்டு விற்போர். கூவியர் அப்பம் விற்போர். வாசவர்.
நறுமணப் பொருள் விற்போர் பல்நின விலைஞர். பல வகையான புலால் கறிகளை விற்போர். நண்பர்களுக்கான கேள்வி, வருக்கை என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவில் 9th 10th Tamil புக்கில் இடம்பெற்ற சொல்லும் பொருளை தொகுத்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கோம். இதே போல் 6, 7, 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இடம்பெற்ற சொல்லும் பொருளை தொகுத்து ஒரே வீடியோவை ஏற்கனவே கொடுத்துருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இப்போ 6த்துலேருந்து 10th முடிய சொல்லும் பொருளை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் 11th 12th Tamil புக்கில் இடம்பெற்ற சொல்லும் பொருளை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.